மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, சில உறவுகள் தண்டவாளம் போல் சேரவே முடியாதா என்று ஏங்குவதை விட பிரியாமல் பக்கத்தில் இருக்க வாய்ப்பு கிடைத்ததே என்று மனதை சமாதானம் செய்து கொள்ள வேண்டும். என்ன இதுக்கு அர்த்தம்? ஃப்ரெண்டாக எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு கணவன் மனைவி உறவே எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை, மனசுக்கு பிடிச்சி வரலை. ஆனாலும் அந்த எப்படி ரயில்வே ட்ராக் வந்து ஒரு பேரலாக இருக்கோ, ரெண்டும் இணையவே இணையாது எந்த இடத்துலையும். ஆனால் ரெண்டு ட்ராக்கும் இருந்தால் மட்டும்தான் மேலே ட்ரெயின் போக முடியும். அதே மாதிரி தான் வாழ்க்கையும். அது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரிதான், பிரிஞ்சு போய் ஒரு தண்டவாளம் மட்டும் பிரிஞ்சு போச்சுன்னா ட்ரெயின் அது மேலே ஓடவே முடியாது. அதே போல தாங்க வாழ்க்கையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்குதோ பிடிக்கலையோ பேரலல் ட்ராக் மாதிரி விட்டு கொடுத்து வாழ்க்கை நடத்துனீங்கன்னா உங்கள் பிள்ளைகளும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் வாழ்க்கைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. இரண்டாவதாக, நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். படிப்பாக இருந்தாலும் சரிதான், வேலையாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், நண்பர்களை தேர்வு செய்கிறதா இருந்தாலும் சரிதான், நாம் எடுக்கிற முடிவுகள் சரியாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து நிச்சயமாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். ஏதாவது ஒரு மிராக்கள் நடக்காதா, அப்படியே ஒரே நாள் நம்ம பணக்காரன் ஆகிட மாட்டோமா, ஒரே நாளில் நமக்கு எல்லாமே நடந்துராதா அப்படின்லாம் யாருமே நினைக்காதீங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை போலித்தனமான வாழ்க்கை. நீங்கள் எப்போவுமே சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுக்கும் பொழுது உங்களுடைய சுய முடிவாக, அது அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, ஃப்ரெண்டு சொன்னாங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க சொன்னாங்க அப்படிலாம் இல்லாமல் படிப்பாக இருந்தாலும் சரிதான், வாழ்க்கையாக இருந்தாலும் சரிதான், எந்த முடிவுகளும் நீங்களே சுயேட்சையாக எடுத்தீர்கள் என்றால் அந்த முடிவு நல்ல முடிவாக இருந்தால் வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். மூன்றாவதாக, இனிமேல் இழக்க ஒன்றுமில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டால் புன்னகை செய், அதன் அடுத்த நிலைதான் வெற்றி. என்ன அழகான வார்த்தை பாருங்களேன். கையில் இருந்த பணம்லாம் போயிடுச்சு, மரியாதை போயிடுச்சு, நம்மக்கிட்ட இருந்த வேலை போயிடுச்சு, எது போனாலும் சரிதான், சந்தோஷமாக ஒரு புன்னகை செய். ஏன்னா நீ ஜீரோவுக்கு வந்துட்டீன்னா ஜீரோவுக்கு அடுத்த நிலைமை நிச்சயமாக முன்னேற்றமாக தான் இருக்கும். அதனால் எப்போவுமே சரி, அழுது புலம்பி உன்னுடைய கஷ்டங்களை பற்றி நினச்சின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் உனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்ன மாதிரியான இழந்து ஒன்றுமே இல்லாதவனா நீ நடுத்தருவில் நின்னா கூட உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய உழைப்பும் உன்னிடத்தில் இருந்தால் ஜெயிக்க முடியும் உன்னால். அதனால் சந்தோஷமாக புன்னகை செய், அடுத்த நிலை நிச்சயமாக உன்னால் வெற்றி மட்டும்தான் உனக்கு கிடைக்கும். ஏன்னா சைஃபருக்கு அப்புறம் என்ன கிடைக்க முடியும், எல்லாம் தான் கீழே போயிட்டோம். அப்போ அடுத்தது நம்ம மேலே தான் வரப்போகிறோம். இப்போ மேலே வரப்போகிறோன்னா சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை ஒரு வசந்தமாக இருக்கும்.